நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் 22 இடங்களிலே நிற்கின்ற போது முதல் செயல் வீரர்கள் கூட்டமாக நம்முடைய செல்வகணபதி அவர்களுக்கு சேலம் மாவட்டத்திலே செயல் வீரர்கள் கூட்டம் போட்டிருக்கிறோம். இது நாம் அறிவிக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், அனைவரையும் விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இவரை வெற்றி பெற வைத்து சேலம் மாவட்டம் நம்முடைய ராஜேந்திரன், செல்வ கணபதி, சிவலிங்கம் போன்ற மாவட்ட செயலாளருக்கு முன்னோடியாக இருந்த வீரபாண்டியாருடைய காலத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்ற அளவிலே நம்முடைய செல்வ கணபதி அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். இது கழக தோழர்களே, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற தோழமை கட்சி தலைவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, இது அடுத்து நடத்த போகும் தேர்தலுக்கு இது ஒரு முன்னோடி தேர்தல். கடந்த முறை சேலத்திலே நம்முடைய ராஜேந்திரன் மட்டும்தான் வெற்றி பெற்றார். அடுத்த முறை 11 சட்டமன்றங்களில் நாம் வெற்றி பெறுவதற்கு ஒரு முன்னோடி தேர்தலாக இது அமைய வேண்டும். அப்படி அமைந்து இங்கிருந்து உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எங்களை போன்ற அமைச்சர்களாக சேலம் மாவட்டத்தினுடைய பிரதிநிதிகளாக வருவதற்கு ஒரு முன்னோடி தேர்தலாக இது அமைந்திருக்கிறது. அண்ணன் செல்வகணபதி அவர்களை கிட்டத்தட்ட ஒரு இடைத்தேர்தலிலே தான் அப்போது திமுகவில் வந்து இணைந்தார். அந்த இடைத்தேர்தலிலே பொறுப்பாளராக இருந்தேன். இவரை அழைத்து கொண்டு ஒரு 5-6 கிராமங்களுக்கு சென்று இந்த கிராமங்களை எல்லாம் நீங்கள் பாருங்கள் என்று அவர்கள் சென்றோம். அழைத்து சென்ற போது நான் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனேன். போன ஓரிரு நாட்களில் 5 கிராமங்களில் இருக்கிற அத்தனை பேரையும் எந்தெந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள், யார் நமக்கு சாதகமாக இருப்பார்கள், யார் நடுநிலையாளர்கள், யாரை அணுகினால் எப்படி வாக்கு சேகரிக்கலாம் என்று ஒரு மிகப்பெரிய புள்ளி விவரத்தை ஒரே நாளில் எங்களுக்கு உருவாக்கி தந்தவர் செல்வகணபதி. நான் எங்கெங்கெல்லாம் இடைத்தேர்தலில் பணியாற்ற செல்கிறேனோ அங்கெல்லாம் அவர் இருப்பார். ஸ்ரீரங்கத்திலே வந்து பணியாற்றினார். எனவே கழகத்திலே தலைவர் என்ன கட்டளையிட்டாலும் அதை சிறமேற்கொண்டு பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல கழக தோழராக, தளபதி அவர்களால் பாராட்டப்பட்ட தலைவராக நம்முடைய செல்வ கணபதி அவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு ஆங்கிலமும் நல்லா தெரியும். டெல்லியிலே படித்தவர். இந்த தொகுதிக்கு, சேலம் தொகுதிக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை இலகுவாக கொண்டு வந்து சேர்க்கிறதிலே மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு முன்னோடி பாராளுமன்ற உறுப்பினராக நிச்சயமாக இருப்பார். எனவே அவரை வெற்றி பெற வைப்பது நம்முடைய தலையாய கடமை. எனவே வெற்றி பெற வைப்போம். மீண்டும் அவருடைய கழகத்துடைய கழகத் தலைவர் தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு சேலம் மாவட்டத்திலே மற்றொரு தலைவராக நம்முடைய செல்வ கணபதி அவர்கள் உருவாவார்கள் என்று சொல்லி அவரை வெற்றி பெற வைப்போம் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.